மழை தெரியுதுன்னா வண்டியில் போகிறது எல்லாம் எடுத்து வைங்க. மொத்தமாக கடைசியில் ஓட்டு மறிச்சு பண்ணிக்கிற மாதிரி.
சரி.
பார்த்துட்டுங்க ஜேசிஎஸ் காங்கேயம்
பார்த்தேன். ஜேசி. ஆ ஆ
அங்கே போய் பக்கத்துலேயே இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கே வந்து சரி கண்ணா.
ஆ.
இப்போ கரடி இருக்கு பாருங்க.
உங்க தாளவாடி காடுனாவே தெரியாதா யங் சார்? அப்புறம் சொல்.
தலைவரே, கரடி இருக்கு, அங்க மானெல்லாம் நிக்கும் பாருங்க முன்னாடி.
அப்பப்போ சைடில் நிற்க வந்து ஹலோ சொல்லும்.
நான் ஏன்
ஆமா.
கமனை குணசேகர் அவரை கூட்டிகிட்டு
ஏன் சார்?
பூபாலன், இன்னைக்கு தான் நான் வந்து இந்த சாண்டில்வுட் லோடுன்னு சொல்கிறாங்கல்ல
வந்தால் யானையை பிடிச்சிருப்பாரு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
லாரி, இன்னைக்கு தான் நேரில் பார்த்தேன்.
நான் சார்
இன்னைக்கு தான் அந்த லோடை வந்து இன்னைக்கு தான் பார்த்தேன்.
புலி நிக்கும் பாருங்க. இதான் புலிகள் பாதுகாப்பு.
பூபாலன், இந்த கண்ணாடி உன்னோட ஆசீர்வாதத்தில் அருமையாக இருக்குது.
சரிங்க சார். நல்லா இல்லைங்க சார்.
இன்னைக்கு நல்ல கடையை காட்டி கொடுத்தேன்.
சரிங்க சார்.
சூப்பர் கண்ணாடி. எனக்கு இது நமக்கு
கடலப்பருப்பு வேணுங்களா சார்?
இருக்குதா?
இருக்குங்க சார்.
ஒன்று மட்டும் கொண்டு.
அதான் இங்கே இருக்குங்க கடை வாங்கிக்கலாம்.
சரி சரி.
அப்படியே
இப்படி நிறுத்திட்டு பாரு, போலீஸ் பாருன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சொன்னாலும் இவனு கேட்க மாட்டானே.
ஏங்க சார், என்னங்க சார்?
கரெக்டாக அந்த இது எங்கே இதில் போயிட்டே இருக்குது, அது தெரியல. அது
யாரு கிழமை
பிரச்சனை இல்லைங்க, பவர் பிரச்சனை இல்லையா?
நாங்கெல்லாம் வந்து பழத்தில் அடிச்சிட்டு இருக்கிறேன், அவனுக்கு தெரியாது.
இந்த வியூ காட்டுங்க ஜி, சூப்பராக இருக்குங்க.
வியூ தானே, வியூ நல்லா இருக்கு.
நீங்கள் வந்துட்டு ஒன்று எடுத்து போடுங்க. அவர் ஒன்று போடுறாரு, நீங்கள் ஒன்று போடுங்க. நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம், மிக்சிங் பண்ணிக்கலாம்.
எப்படி வியூ எடுங்க?
அவர் 5 ஆங்கிள் போடுறாரு.
ஒன்றும் தெரியும், வியூ தெரிய மாட்டேங்குது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, கண்ணு
ம், ரெக்கார்டு போடுங்க.
கண்ணாடி போடுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திம்பம் மலை பிரதேசம்.
அது எடுங்க தெரியும்.
மலைப்பகுதியில்
சரி.
ம்.
பஸ் நிற்கிது பாருங்க.
அன்றது
இந்த போடுங்க, இது போடுங்க.
தெரியல. ஆ ஆ அப்படியே மேலே தூக்கு.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் தாளவாடியிலேருந்து சக்திவேல் பேசுகிறோம். இங்கே ஒரு 30 வருஷத்துக்கு மேலே நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த ஒரு கடந்த ஒரு 4-5 வருஷமாக இந்த யானை மற்றும் புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளால் வந்து மிகுந்த பாதிப்படைஞ்சிட்டு இருக்கிறோம் இங்கே இருக்கிற விவசாயி பூராமே. அதுக்கு காரணம் என்னென்னா, கர்நாடகாவில் வந்து பூரா பழைய தண்டவாளத்தில் வந்து தடுப்பு அமைச்சு அங்கே வந்து எந்த விலங்கும் வெளியே வர்றதில்லை. அதுக்கு வந்து சாப்பிட்றக்கு சாப்பாடை தேடி இங்கே தமிழக வனப்பகுதி ஒட்டியுள்ள விவசாய நிலங்களில் புகுந்து மிகுந்த சேதாரத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்குது. நம்ம வனத்துறைக்கிட்ட நாங்களும் பல முறை வந்து இதை பற்றி எடுத்து சொல்லிகிட்ருக்குறோம். அவங்களும் ப்ரொபோசல் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இது வரலும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இப்போ எடுக்கிறதா சொல்லிக்கிறாரு டிஎஃப்ஓ. அதே சமயத்தில் நம்ம தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்து மூலிமா பேசுனது வகையில் நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நல்ல முடிவு வரும்ன்ட்டு எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு வந்து இது ஒரு நிரந்தரமான தீர்வு வந்துட்டா நாங்கள் வந்து இங்கே நல்ல முறையாக இருப்போம். ஏன்னா எங்கள் வாழ்வாதாரமே விவசாயம்தான். விவசாயத்தை விட்டு வேறு எதுவுமே இல்லை தாளவாடி பொறுத்தளவுக்கு. அதுக்கு வந்து நல்ல முறையாக வனவிலங்குகிட்டேருந்து எங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்தா பெரிய சந்தோஷம். நன்றி.
பேசுங்க.
வணக்கங்க. என்னோடய பேர் கார்த்திகேயன் அப்படின்னு. நான் இந்த தாளவாடி மலைப்பகுதியில் வசிச்சுட்டு வரேன். இந்த தாளவாடி மலைப்பகுதியில் இருக்கிற அந்த ஆசனூர் மலை கிராமங்களில் கடந்த சில 4 மாதங்களாக ஒரு சிறுத்தை ஒன்று கோழி, ஆடு, மாடு, நாய், குதிரைங்க கூட கடிச்சிருக்குங்க. ரொம்ப தொல்லை பண்ணிகிட்ருக்கு. இதை பற்றி ரேஞ்சர் ஆஃபீஸ்லேயும் மாவட்ட வன அலுவலகத்துலேயும் எல்லாத்துக்கிட்டையும் புகார் மனு கொடுத்துருக்கு கிராமத்துக்காரங்களாம் சேர்ந்து. இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில் பங்களா தொட்டி, பழைய ஆசனூர், அரேபாளையம் அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற கிராம மக்களுக்கு இந்த சிறுத்தை ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குங்க. போன வாரத்தில் ஒரு 2-3 முறை வந்து பொதுமக்கள் எல்லோரும் போராடினோம். அப்பவும் கூண்டு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணல. கடைசியாக ஒரு முறை சொல்லியிருக்காங்க, கூண்டு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்தோட உறுப்பினர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லாம் வந்தாங்க. அவங்ககிட்ட முறையிட்டு மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் குமார் கார்கே அவங்கக்கிட்ட முறையிட்டிருக்கோம். அவர் இதுக்கு உடனடியாக தீர்வு காண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கத்து மூலிமா ஏற்பாடு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நன்றிங்க.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி மற்றும் ஆசனூர் பகுதியிலிருந்து பொதுமக்களும் விவசாயிகளும் விவசாய விளைநிலங்களை யானை மற்றும் சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் விவசாய பயிர்களை எல்லாம் சேதப்படுத்துவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை எழுப்பினார்கள். நேரில் வந்து சென்ற ஒரு 20 நாளைக்கு முன்னால் நான் வந்து ஆய்வு செஞ்சேன். அப்போ பப்ளிக் வந்து எங்கிட்ட வந்து இது மாதிரி நிறையா ப்ராப்ளங்கள் இருக்குது சார், இது மாதிரி எங்களுக்கு நிறையா வனவிலங்குகள்லாம் டேமேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அளித்தாங்க. அந்த புகாரை நாங்கள் வந்து பெற்றுக்கிட்டு இன்றைக்கி நேரில் நான் வந்து சம்மந்தப்பட்ட இடங்களையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்தின் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பாளருடைய தலைமையிலையும் நம்மளுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட தலைவர் பூர்ணசுந்தரம் உள்ள தலைமையிலையுமே நிர்வாகிகளால் நிறைய அங்கே வந்திருக்காங்க. இப்போ மாநில பொருளாளர் சக்தி மற்றும் ஆனந்தன் மற்றும் சக்தி இவர் மண்டல செயலாளர், அப்புறம் மின்னல் நாகராஜ் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க.
மண்டல செயலாளர் மின்னல் நாகராஜ்.
அவங்களோட ஒரு டீமாக வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து முதல் கட்ட விசாரணையை வந்து அவர்கிட்ட என்ன இதுன்னு எங்களோட கிரீவன்ஸை, பப்ளிக் கிரீவன்ஸை நம்மளுடைய டிஎஃப்ஓ மரியாதைக்குரிய ஐஎஃப்எஸ் சார் பேர் என்ன,
சுரேஷ்குமார் கார்கே.
யோகேஷ்குமார் சார்.
லோகேஷ்குமார் அவர் இந்த ஐஎஃப்எஸ் அவர்கிட்ட கருத்துக்களை வந்து சுமார் 1 மணி நேரம் கலந்துரையாடினோம். அவர் ஒரு நார்த் இண்டியனாக இருந்தாலும் உண்மையிலே அவர் வந்து நாம் சொல்வதையெல்லாம் ஆங்கிலத்தில் உரையாடினார். நாங்களும் ஆங்கிலத்தில் உரையாடி எங்களுடைய கருத்துக்களை பப்ளிக்கில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக 1 மணி நேரத்துக்கு மேலே 1.5 மணி நேரம் இருக்கும். அவர்கிட்ட அவருடைய அறையில் உட்காந்து எல்லாத்தையும் பேசணும். பேசிட்டு நாங்கள் வந்து இது மாதிரி அந்த வன விலங்குகள் வந்து இங்கே அதாவது யானை போன்ற பெரிய விலங்குகள்லாம் வந்து உள்ளே வந்து விவசாய விலங்கு கரும்பு தென்னை வாழையெல்லாம் சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு என்ன வழிவகையோ அதற்கு ஒரு ஸ்டாப் கார்டு பண்ணுறதுக்கு தண்டவாளங்களை அமைப்பதற்கு கர்நாடகாவிலிருந்து உள்ளே வருவதை தடுப்பதற்கு ஒரு கொஞ்சம் தடுத்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி விவசாயிகள் கருதுனால அதை பற்றி வேண்டுகோள் வச்சோம். அவரும் வந்து இது மாதிரி அரசோட கவனத்திற்கு நாங்களும் கொண்டு சென்றிருக்கிறோம், 2024 ஜனவரியிலேருந்தே நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம்னு சொல்லி சொன்னார். இப்போ நாமளும் ஒரு இதை வந்து பரிந்துரை பண்ணுறோன்னு சொல்லிட்டு நாம் அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். அதனால் நம்மளுடைய சங்க நிர்வாகிகள் இன்றைக்கி மேலும் சில இடங்களை வந்து இன்றைக்கி
பார்வையிட்டுங்க சார்.
அதாவது ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஆய்வு செஞ்சு அந்த பப்ளிக்கோட குறைகள் என்னங்கிறதை பார்த்துக்கிட்டு அந்த ஸ்பாட்டை எல்லாமே இடங்களை போய் நாம் வந்து அதாவது தரவாக அந்த மூமெண்ட்ஸ், எலிஃபெண்ட் மூமெண்ட்டு எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு மீண்டும் ஒரு ஆய்வு செய்து அதை ஒரு அறிக்கையாக சமர்ப்பிப்பதற்காக நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதனால் பப்ளிக்கும் இதுக்கு ஆதரவு கொடுத்து அரசிடம் கோரிக்கை வைத்து, மாநில மத்திய அரசுகளிடம் கோரிக்கை வைத்து அதை ஒரு நிரந்தர நிவாரணம் பெற்று தருவதற்கு நாங்கள் தயாராக இன்றைக்கி வந்திருக்கிறோம் என்பதை ரிப்போர்ட்டர் சங்கத்தின் சார்பில் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
Let's go.
ரெண்டாவது அவங்க அது வர்ற இடம் போகிற இடமெல்லாம் அவங்க மார்க் பண்ணி இந்த இது எலிக்காம் இருக்கு இல்லைங்க, எலிக்காம் மட்டும் நோட் பண்ணி வைப்பாங்க.
ஆ
சார்ஜரையே அப்புறம் வீடியோ எடுத்துட்டு.
சரி, கேட்டு போ போ போ.
ஏன் சதீஷ்?
மழை வருது போகுது.
அவ்வளோ சீக்கிரம் போகாது.
நம்மள ஒன்றும் பண்ணாதுங்களா?
நம்மள ஒன்றும் பண்ணாது. நம்ம என்ன பண்ணணும்னா அது ஒரு விசிபிலிட்டி எடுங்க, நல்லா ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. யானைக்கு கூட வீடியோ எடுக்கிறியா தெரிஞ்சுக்கலாம். மனிதர்களை கண்டா, மனிதரோட வாகனத்தை கண்டா, காரை கண்டா பின்னால் போகுது. அதே கரும்பு வண்டி கண்டா முன்னால் வந்து கரும்பு கேட்டு வாங்குது.
சரி,
அதனால இந்த யானையை வந்து நம்ம ரிப்போர்ட்டர் சங்கத்தின் சார்பில் அனைவரும் பாராட்டலாம்.
வணங்குறேங்க சார். எடுத்தீங்களா? நம்மளுக்கு எடுக்கிறது.
சார் நான் சொன்னது இந்த யானை தாங்க சார்.
ஏன் உங்கள் ஃப்ரெண்டுங்களா?
கூட நின்று எடுக்கலான்னு சொன்னேன்லங்க, ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன்னு சொன்னேன்லைங்க.
ஹலோ. ஆ சொல்லுங்க. ஆ
இந்த யானை தான்.
எனக்கு தெரியும், நீ தான் வர சொல்லியிருப்ப. இந்த மாதிரி இல்லை பண்ணாத.
ஆமாங்க சார். ம் சார், இது ஒரு மாநில தலைவர் வரும்போது அப்புறம்
ஆ சரி.
நல்லா இருக்கு.
அது நீ ஆடி மாதத்தில் எடுக்கலாமா?
அதை இதில் கூட அவர் எடுக்கல.
யாருங்க சார்?
அந்த சேர்ல கூட நான் இதில் ஒரு தம்பி அப்படின்னா குறை பண்ணிட்டார்
ஆறு போட்டு கொடுக்க மாட்டாரா?
ஆமாம்
சதீஷ். நான் இதே சேர்ல ஒதுக்குறேங்க சார் இது அப்படின்ட்டு
ஆமாங்க சார், ஆமாம். நல்ல
அது எட்டு இதில் விடாது,
நல்ல
ரெஸ்பான்ஸு சார்.
வேற ஒன்றும் போட்டுக்கல.
நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணார்.
இப்போ ஆடியில் எடுக்கலாமா?
என்னமோ நீங்கள் ஏதாச்சும் வச்சுருக்கிறீங்களா என்னன்னு தெரியல.
ஏன் பூபாலன் இந்த நாகராஜ்
போகிற குணாஜானாரு, குணாஜானாரு கர்நாடகா
புளிஞ்சூர், இதுதான்
ஆ
புளிஞ்சூருங்களா?
புளிஞ்சூர் செக் போஸ்ட்,
பூஞ்சனூர்னு போட்டுருங்க. குணாஜனூர் ஆசை காட்டி
புளிஞ்சலூர்னு ஒரு
ஆசையை காட்டி மோசம் பண்ணுறாங்களா?
பண்ணிடாதீங்கன்னு
ஆட்டுச்சி விழுந்துதா அதில் வந்து உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
அது மாதிரி நிறைய இருக்கும்.
சரி, ஓகே.
அதனால் வந்து இந்த இவ்வளோ ப்ரிவெண்ட்டாக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஸ்பீக்கரு இதெல்லாம் கட்டியிருக்காங்க, கேமரா மற்ற எல்லாமே இருக்கிறதுனால ஆட்டோ சென்சார் போட்டிருக்காங்க. அதனால் வந்து இவ்வளோ தூரம் மாதேஸ்வரன் மலையிலேருந்து இவ்வளோ தூரம் ரயில்ஸ் தண்டவாளம் அமைச்சு இப்படி ஸ்டாப் கார்டு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள இதில் வந்து வனத்துறையினர் எதுவும் கண்டுக்காமல் இருக்காங்க, தமிழக அரசு கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஆய்வு பண்ணிவிட்டு இது ஏன் நம்ம வந்து தமிழ்நாடு அரசு செய்யலை அப்படிங்கிறதுக்காக தமிழோட முதல்வருடைய கவனத்துக்கும் வனத்துறை அமைச்சரோட கவனத்திற்கும் நம்ம ஈரோடு மாவட்ட ஆட்சியரோட கவனத்திற்கும் கொண்டு சென்றோம் அப்படின்னோம்னா கட்டாயம் அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரிவெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு யானைகள் வந்து அதிகமாக விவசாய விளைநிலங்களை டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு அதாவது முன்னேற்பாடு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள்ட்ட வேண்டுகோள் வைக்கலாம். அது நிச்சயமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதை நம்ம ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். அதில் வந்து இங்கே வந்திருக்கிற நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பத்திரிகையாளர் சங்கம் வந்து நாம் ஒரு நியூஸை ப்ரெஸ் பண்ணுறது மட்டும் பெருசல்ல, நாம் இதை வந்து ஒரு ஆய்வறிக்கை எடுத்துகிட்டு போய் வீடியோ பண்ணி இதை வந்து சிஎம்மோட கவனத்துக்கு, தமிழ்நாடு முதல்வரோட மரியாதைக்குரிய மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடத்துக்கும் வனத்துறை அமைச்சர் இடத்துலையுமே ஈரோடு மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது சம்மந்தமாக பேசணும் அப்படிங்கிறக்காக ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் நம்ம வந்திருக்கிறோம். அதனால் இதை ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணி அவங்க ஒரு பவர் பாயிண்ட் பண்ணி கொண்டு போய் அவங்க மத்தியில் போட்டு காட்டினா தான் இதனுடைய இது என்னன்னு தெரியும். அப்போ மத்திய அரசினுடைய இதில் ஃபண்டுகள் வந்து நிறைய இருக்கிறதுனால அவங்ககிட்டையும் நாம் வந்து நம்மளுடைய லெட்டர் பேடில் நாம் வந்து ஒரு கிரீவன்ஸ் வச்சோம் அப்படின்னா தான் இது நிச்சயமாக அது நடக்கும். ஏதோ வர்றாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் வராங்க, ஒரு நாளைக்கு வந்து ரிப்போர்ட் எடுக்கிறாங்க, தன்னோட பத்திரிகை எழுதுகிறாங்க அப்படின்னு மட்டும் போய்விடக்கூடாதுங்கிறக்காக தான் தமிழக பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் இதை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது ஒரு மெயின் மேட்டர் வந்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் தாளவாடி ராமாபுரத்துலேருந்து சக்திவேல் பேசுகிறேங்க. நாம் இப்போ பார்க்க வந்திருக்கிற இடமானது வந்து தாளவாடியினோட அருகில் உள்ள சொர்ணாவதி டேமுங்கிற.
தாளவாடியில் வந்து யானை வந்து சேதப்படுத்திய பகுதிகளை வந்து பார்க்குறதுக்காக வந்து நம்ம தமிழ்நாடு ரிப்போர்ட்டர்ஸ் சங்க நிர்வாகிகளும் மனித உரிமை அடிப்படை கழகத்திலிருந்து தலைமை இயக்குனர் சீஃப் டைரக்டர் டாக்டர் பாலசுப்ரமணியன் அந்த டீமோட வந்து குழு ஆராய்வதற்காக வந்து சேதப்படுத்தப்பட்ட பகுதியை பார்க்குறதுக்கு வர்றோம். வாங்க, எல்லோரும் வாங்க, பார்க்கலாம். வந்து பயிரிடப்பட்டுள்ளது. இங்கே இது வந்து முட்டைக்கோசு, இது வந்து பயிரிடப்பட்டதில் பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இருக்குது.
பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டு.
ஆனால் இது என்னென்ன செடி?
அது வந்து உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு
ஓ சதீஷ், இது பாருங்கள், இதுதான் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு செடி பார்த்துருக்குறீங்களா? இதோ பார்த்துக்குங்க, பூ வச்சுருக்குது. இதை வந்து பிடுங்க பிடுங்க தான் அடியை வந்து கிழங்கு இருக்குது.
தோண்ட
இதை பற்றி வந்து சட்டம் வழிகாட்டுதல் குழு மாநில தலைவர் பாலு சார் அவர்கள் வந்து விளக்கம் கொடுப்பார்.
இங்கே வந்து விவசாய நிலங்களை எல்லாம் அனிமல்ஸ் வந்து யானைகள் எல்லாம் டேமேஜ் பண்ணுதுன்னு சொன்னதுனால இங்கே வந்திருக்கிறோம். இதுதான் இந்த முட்டைக்கோஸ் வந்து தோட்டம். அதை காட்டுங்க, முட்டைக்கோஸ் தோட்டம். நம்மளுடைய டிஆர்எஸ் பத்திரிகையாளர் சங்கத்திலேருந்து எல்லோரும் வந்திருக்கிற நிர்வாகிகளையும் காட்டுங்க. பொதுமக்கள் நிறையா வந்திருக்காங்க. விவசாய நிலங்களையெல்லாம் இந்த யானைகள் வந்து முட்டைக்கோசெல்லாம் டேமேஜ் பண்ணுது. இது வந்து பார்த்திங்கன்னா இது உருளைக்கிழங்கு. இது பாருங்கள், இது கம்ப்ளீட் எல்லாம் உருளைக்கிழங்கு. இதையும் எல்லாம் வந்து தோண்டி அதில் விளைச்சல் முத்துரு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயே எல்லாமே வந்து இது பண்ணிடுது அப்படின்னு சொல்லி டேமேஜ் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் விவசாயி. உங்கள் பேர் என்ன?
எவ்வளோ இப்படி வாங்க. உங்கள் பேர் என்ன?
மல்லண்ணா மல்லண்ணங்க மல்லண்ணா மல்லண்ணா மல்லண்ணா.
மல்லண்ணா. மல்லண்ணா. ஓ சரி. உங்களுக்கு எவ்வளோ தோட்டம், எவ்வளோ ஏக்கர் இருக்குது இதில்?
2 ஏக்கர் இருக்குங்க.
2 ஏக்கர் இருக்குது. 2 ஏக்கரில் மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது.
குத்தகை ஒரு 5 ஏக்கராங்க.
5 ஏக்கரில் என்னென்னலாம் போட்டிருக்கீங்க?
உருளைக்கிழங்கு போட்டிருக்குறோம்,
அப்படியே அந்த பக்கம் ரெண்டு பேரும் நில்லுங்க வாங்க.
ம் ஓகே.
மக்காச்சோளம் போட்டிருக்குறோம், கோஸ் போட்டிருக்குறோம்,
ம் இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வந்துட்டு வாங்க. ம் அப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க. ம்
கோஸ் போட்டு
கோஸ் போட்டிருக்கீங்களா? முட்டைக்கோஸ் போட்டிருக்கீங்க. பக்கத்தில் வாங்க.
தக்காளி போட்டிருக்குறோம்.
தக்காளி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க,
ம் தக்காளி எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ஒரு 1.25 ஏக்கருங்க.
1.25 ஏக்கர். தக்காளி என்ன விலை இப்போ கிலோ?
தெரியலைங்க,
ஆ தக்காளியெல்லாம் விளைச்சலுக்கு வந்துருச்சா?
இப்போதான் பிஞ்சுங்க காய், சின்ன காய்.
சின்ன காயாக இருக்குது. சரி ரைட்டு. இப்போ உருளைக்கிழங்கு எவ்வளோ போட்டிருக்கீங்க?
1 ஏக்கருங்க.
1 ஏக்கர் போட்டிருக்கீங்க. ஒரு ஏக்கரில் ஒரு இன்றைக்கி தர நிலவரத்துக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும்?
அது சொல்ல முடியாதுங்க.
இது எவ்வளோ நாள் பயிர் இது?
3 மாதங்க.
3 மாதத்தில் உருளைக்கிழங்கு வந்து வெட்டி எடுத்துருவீங்க.
3 மாதத்துல வந்துருங்க.
எப்படி கொத்தில் வெட்டி எடுப்பீங்களா இல்லை எப்படி பிடுங்குவீங்களா?
இல்லை, உழவுல எடுத்துக்கலாங்க.
உழவுல எடுத்துக்கலாமா?
உழவுல எடுத்துக்கலாம்,
டேமேஜ் ஆகாதா அது?
ஏர் ஓட்டி எடுத்துக்கலாங்க.
ஏரோட்டி எடுத்துக்கலாம்.
சரி ரைட்டு. இதில் மக்காச்சோளம் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
2 ஏக்கரை போட்டிருக்குங்க.
2 ஏக்கர் போட்டிருக்கீங்க. ஓ, இதில் யானைகள் இந்த முட்டைக்கோஸ் இதில் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
முட்டைகோசு 2 ஏக்கரை போட்டிருக்கோம்.
2 ஏக்கர், 2 ஏக்கர், மொத்தம் 5 ஏக்கரில் பிரித்து போட்டு மொத்தம் 6 ஏக்கர்.
6 ஏக்கராங்க மொத்தம்.
குத்தா கடை கொஞ்சம்
சரி சரி ரைட். இப்போ வந்து இங்கே உங்களுக்கு என்ன வனவிலங்குகள் என்ன?
ஆனை தொல்லை தான் பெரிய தொல்லை.
யானை. ம் ஆ
அது மட்டும் நைட்டு பகலெல்லாம் அதை விட்டா டெய்லி வந்து பாருங்க, இங்கே ரொம்ப டேமேஜ் எல்லாம்.
ம் யானை வந்து டெய்லி வருதா? ஆ டேமேஜ் பண்ணியிருக்கு. சரி, இதை நீங்கள் வந்து
சும்மா கரண்ட் விட்டு சாகடிச்சிடலாமாங்கிற மாதிரி ஆகுது ஒரு டைம் பார்த்தா, அந்த தூக்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி இருக்குது நம்ம நிலமை.
ம் உங்களுக்கு சரி ரைட்டு. இப்போ நீங்கள் வனத்துறையில் வந்து நீங்கள் அப்படிலாம் சட்டப்பூர்வமாக அப்படிலாம் பண்ண முடியாது.
வேண்டாங்க அந்த கஷ்டம். பண்ண முடியாது நம்மளுக்கு தெரியுங்க.
இல்லை பண்ண முடியாது. இல்லை இல்லை.
ஆனால் தூக்கம் கட்டி இருக்கும்போது அந்த கஷ்டம் வேண்டாங்க.
ஆ ஓ
அந்த நிலைமை யாருக்கும் வேண்டாங்க. அந்த கஷ்டம் அந்த மாதிரி நம்மளுக்கு.
ம் இல்லை வனத்துறையில் நீங்கள் சொன்னீங்களா?
சொன்னால் வந்து அவரும் நம்ம கூட தூங்கிடுவார், அவ்வளோதான்.
ம் ஆ ஆ
வனத்துறை வந்து நாம் படுத்து தூங்கினா
முந்தா நேற்று வந்து இவரு அவரு எல்லாம் தூங்கிக்கிறாங்க இந்த சாலையில்.
ஆ
ஏன்னா பாருங்க, அந்த அப்படியே வந்து அதில் கீழே போய் வெஞ்சிட்டு போயிருக்குங்க.
சரி, அவங்க வனத்துறை வந்து இதில் வந்து யானை விரட்டுறதுக்கு அவங்க என்ன என்ன கொண்டு வராங்க கையில்? அதை
அவர் கொண்டு வர்ற ஒரு குச்சி கொண்டு வர்றாருங்க.
ஒரு பட்டாசு,
அவ்வளோதான்,
ஒரு குச்சி 2 பட்டாசு,
2 பட்டாசு, வானம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதானுங்க.
அதோட முடிஞ்சுதா?
ஆ
வேற ஒன்றும் அவங்க வந்து விரட்டுறதுக்கு வேறு யுக்தி என்ன கையாளுறது இல்லையா?
ஆஹா ஒன்றும் இல்லைங்க, எதுவும் கிடையாது.
ம் எதுவும் கிடையாது. ம் அதை வச்சு ஒரு குச்சி வச்சு மாட்டுறாரா?
குச்சி எடுத்துகிட்டு வர்றாரு, சாகடிச்சு நாம அவர் கூட சாகணும்.
ம்
நாங்களுமே
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து இது சம்மந்தமாக வனத்துறையில் எந்த அதிகாரி பார்த்தீங்க?
ரேஞ்சர் பார்த்தோங்க,
எந்த ரேஞ்சர் பேர்?
சதீஷ் ரேஞ்சர்.
சதீஷ் ரேஞ்சர் பார்த்து
இப்போ அவங்க இருக்கும்போது இருந்தாங்க.
அவங்க.
வந்து அவர் ஃபாரஸ்ட் வந்து வரையில் உங்களுக்கு ரெண்டு பட்டாசு தான் கொண்டு வராரு, குச்சி தான் கையில் கொண்டு வராருன்னு சொல்கிறீங்க.
இல்லைங்க, அவர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா?
இல்லை சொல்கிறேங்க, அப்படி கொண்டு வராருன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போது வன பாதுகாப்பு சட்டம்னு சொல்லி மனிதனுக்கு எப்படியெல்லாம் வந்து உரிமைகள் இருக்குதோ அதே மாதிரி வன விலங்குகளுக்கு உரிமை இருக்குது.
இருக்கு.
அதனால் நமக்கு வந்து விவசாய நிலங்களை வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்ணுதுன்னு சொல்லி நமக்கு இருக்கிற ஒரு புறம் இருந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு சட்டம்னு இருக்கிற வனவிலங்கு பாதுகாப்பு சட்டப்படி அவங்க வந்து இது மாதிரி பட்டாசு ஒலி எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குதுங்கிறத அவங்க தெரிவிக்கிறாங்க.
ம் ம் ம்
நான் அதிகாரி பார்த்துட்டு தான் வந்தோம், அதையும் நாம் பாதுகாத்து தான் வந்தோம்.
அவங்க தெரிவிக்கிறாங்க. ஆமாங்க. ம்
ரெண்டாவது வந்து இது வந்து வனங்கள், அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக புலிகளுக்கு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்கிறனால இது வந்து புலிகளுக்கு வனவிலங்குகளுக்கு தான் முன்னுரிமையை தவிர விவசாயமே ஆக்சுவலாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சட்டத்தில் இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் அவங்க சொல்கிறாங்க.
அதனால் இருந்தாலும் நாங்கள் பேசிட்டு வந்திருக்கிறோம் அதிகாரிகிட்ட, என்ன முடியுமோ இந்த விவசாயிகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ம் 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 ஆமாம்.
அதனால் இந்த யானைகள் வந்து வராமல் இருக்கிறது கம்பி வேலி போடுறதுக்கு, கம்பி வேலினா தடுப்பு தண்டவாளம் அமைக்கிறதுக்கு பேசிட்டு வந்திருக்கிறோம்.
தண்டவாளங்க, தண்டவாளங்க.
அதனால் இன்றைக்கி வந்து அதிகாரிகள் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அரசு எடுக்கிற நடவடிக்கை தான் அதுக்கு மிக முக்கியமான ஒரு ஒத்துழைப்பு.
சிறுத்தை வந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனை ஒன்றும் வரலைன்னா
இல்லை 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 அதுக்காக தான் நம்ம வந்து யானைகளை வந்து வராமல் இருக்கிறதுக்கு தண்டவாளம் அமைக்கிறத பேசியிருக்கிறோம்.
தண்டவாளம் போட்டோம். ம் சரிங்க.
அதனால் வந்து அது அரசு அதிகாரிகள் வந்து அவங்களால நடவடிக்கை எடுக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், அதாவது இந்த ஆட்சியாளர்கள் தான் அதை பண்ணணும்.
ம் ஆமாங்க சார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் சரி, வனத்துறை அமைச்சரும் சரி, மத்திய மாநில அரசுகள் அனைத்தும் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் இதை செய்ய முடியுங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து முதலமைச்சரோட கவனத்துக்கு இதை கொண்டு போகிறோம், வனத்துறை அமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு போகிறோம், அரசு அதிகாரின்னா மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கும் கொண்டு போகிறோம்.
ஆமாம். ம் ம் கொண்டு ம் ம்
கொண்டு போயிட்டு போதிய நடவடிக்கை எடுக்க சொல்லிவிட்டு நாம் வந்து என்ன எவ்வளோ விரைவாக தண்டவாளம் அமைக்க முடியுமோ அமைக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
சரிங்க சார்.
சந்தோஷம். ஓகே, நன்றி, வணக்கம். வணக்கம்.
பாருங்க சாலை
எங்கே படுக்கிறீங்க?
அது பாருங்க அந்த மேலே
அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுங்களா?
வேப்ப மரத்துலையா?
அந்த மரத்து மேலே முள்ளு மரங்க, யாப்ப மரம் இல்லைங்க அது.
முள்ளு மரம் சார், அது முள்ளு மரம். அப்படியே போலாங்க, பக்கத்துலேயே போலாங்க.
முள்ளு மரம்.
அது ஒரு பன்னி மரம்ன்ட்டு நாங்கள் கன்னடத்தில்
முள்ளு மரங்க.
வன்னி மரம்.
பன்னி மரம்.
வன்னி மரம் தானே சிவன் கோயில் இருக்கு.
ஆமாங்க. ஆ டார்ச்சுங்க இது போகாதுங்க.
அப்படி லார்ஜ் அடிச்சா போயிருமா?
4-5 பேர் நின்றுட்டு மிரட்டுவானு.
ஓ, மிரட்டம்.
ஊருக்கார் கூப்பிட்டு ஒரு இப்போ வந்திருக்காருல பக்கத்து காட்டார்ல ஒரு எல்லாம் வந்து டேமேஜ் பாருங்க கொஞ்சம்.
ம்.
ஐயோ சாமி, எதுக்கு சொல்றதுங்க?
அன்னைக்கு போன
அந்த மரத்தை காட்டிட்டீங்களா?
ஆ
வருஷம் பாருங்க, அந்த காட்டுல தூங்கிருந்தாங்க என் பையன்.
இப்போ அந்த மரத்தில ஒன்றும் டேமேஜ் உங்களை வந்து ஒன்றும் பண்ணாதா?
எதுங்க மேலே டேமேஜ் ஆகாதுங்க.
அந்த மரத்தில் மேலே இருக்கிறீங்களே.
சின்ன மரம்னா தூக்கி வீசுரு, மரம் பெரிய மரம்.
ஆ. ம்.
அதுக்கு பாருங்க அங்க எத்தனை சைடு இருக்குது. அப்படி வரலாங்க. அந்த ரோடு வந்துரு.
அது என்ன மேலே குடிசாட்டம் வச்சிருக்கீங்களா, என்ன வச்சிருக்கீங்க?
குடிசாட்டம் தானேங்க ஷீட் போட்டிருக்கிற.
அதை எடுத்துட்டு
இந்த நீர் பாதை அங்கே அதில் போயிடலாம் வாங்க.
இந்த நேரம். ஓகே.
பாதை எதுக்கு சொல்றது சாமி, எல்லாம் கட்டி அடிச்சிட்டோம்.
ம். ஒரு யானை மட்டும் வருங்களா அல்லது 2, 3 யானை சேர்ந்து வருமா?
ஐயோ ஒரு 10-20 வருங்க.
10, 20 ஒன்றா வருங்களா?
ஒன்றும் வராது.
ம்.
ஒரு நாளைக்கு 2 வரும், ஒரு நாளைக்கு 3 வரும்.
ஓ! ஷிஃப்ட் மாற்றி வரும்.
ஷிஃப்ட் மாற்றி
ம்.
இவன் பையனையும் கொஞ்ச நேரம் அன்னைக்கு இவன் பையனை பிடிச்சிருக்குங்க தூக்கிட்டு
நீங்கள் யானை பார்த்துருக்கீங்களா?
நம்மள முடிச்சு கட்டிருக்கு
வந்து அன்னைக்கு
ஆ.
நம்ம பையனுமே நம்மளை.
அங்கிருந்து இதை துரத்திட்டு வந்து அந்த குட்டைக்குள்ள உளுந்து தப்பிச்சுட்டான்.
ம்.
அப்படியா
பாருங்க,
எந்த நேரத்தில் வருதுங்க அது?
அது சொல்ல முடியாதுங்க. 8 மணிக்கு
டைமிங்
நைட் 8 மணி 9 மணிக்கு மேல,
ஆரம்பிச்சது.
நைட்டு.
நைட்டு 8 மணிக்கு மேலே ஆரம்பிச்சா
9 மணிக்கு மேல.
ஆ.
இப்போ வெளியில வரல நாங்கள் உட்காந்துட்டே இருக்கணும்.
பகலில் வர்றது இல்லைங்க.
பாருங்க, எல்லாமே டேமேஜ்.
அது பகலில் வர்றதில்ல,
உள்ள வந்து பார்த்தா தெரியுங்க. அகல வராதுங்க, நைட்டு இல்லை.
நைட்டில் வருது.
பாருங்க, எல்லாம் முல்லை பெண் முல்லை பெண். பாருங்க எவ்வளோ சேர் பண்ணிருக்கு பாருங்க.
இங்க இருக்குது இங்க. அதோட சாணி முந்தா நேற்று நைட்டு இது. இங்க ஒண்ணு பாருங்க, அங்க அங்க
இங்கே பாருங்க, நைட் அது.
இது நைட்டு.
ஓ, ಆ ಥರ ಮೇಯ್ದಿರೋದನ್ನ ಇದಾಗಿರೋದು. ಆವತ್ತು ಮೇಯ್ತಲ್ಲ ಆ சோளமெல்லாம் பாருங்க அப்படியே.
நைட் போட்டிருக்குது இது. ஓ ஆமா ஆமா, வர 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 இங்கெல்லாம் இருக்குதுங்க. வர வர
அதெல்லாம் எடுத்தாச்சு.
அது இது இங்க இங்க ஒன்று, இப்படி அந்த பக்கம் ரெண்டு போட்டிருக்குது.
அதில் போடலாமா? வாங்க, சேதர பாருங்க, வாங்க.